அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து 16 வயது மற்றும் அதற்கு குறைவான சிறுவர்கள் சமூக ஊடகத்தை பயன்படுத்தி சொந்தமாக சமூக ஊடக கணக்குகளை வைத்திருப்பது தடை செய்யப்படும். பாலியல் குற்றங்களை புரிபவர்களிடமிருந்து சிறுவர்களை பாதுகாப்பது உட்பட இணைய குற்றச் செயல்களை தடுப்பதே இந்த தடையின் நோக்கமாகும் என்று தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார்.
Itu keputusan Kabinet bahawa kanak-kanak bawah usia 16 tahun akan dilarang dari membuka akaun media sosial. Kita harap menjelang tahun depan, platform-platform media sosial akan akur dengan keputusan kerajaan untuk melarang kanak-kanak bawah usia 16 tahun dari membuka akaun media sosial.
ஞாயிற்றுக்கிழமை கோலாலம்பூரில் நடைபெற்ற லெம்பா பந்தாய் இந்திய சமூகத்திற்கான இணைய மோசடி விழிப்புணர்வு கருத்தரங்கை தொடக்கி வைத்த பின்னர் ஃபாமி அவ்வாறு கூறினார். இணைய பாதுகாப்பு சட்டம் மற்றும் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் ஆகியவற்றை தவிர ஆஸ்திரேலியா மற்றும் பிற நாடுகள் அமல்படுத்தி வரும் வயது வரம்பு அடிப்படையில் பொதுவான வயது வரம்பை அமல்படுத்துவது குறித்தும் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அவர் விளக்கினார். இதனிடையே இணைய பகடிவதை மற்றும் அச்சுறுத்தலில் இருந்து இந்திய சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் அதனை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் குறித்து லெம்பா பந்தாய் இந்தியர்களுக்கு பிரத்யேகமான முறையில் இக்கருத்தரங்கு நடத்தப்பட்டதாக துன் அப்துல் ரசாக் ஒலிபரப்பு மற்றும் தகவல் கழகமான இப்தார் அதிகாரி சுமதி வாடியப்பன் தெரிவித்தார்.
அதாவது நிறைய வந்து செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி விழிப்புணர்வு கருத்தரங்குகள், செமினார்கள் வந்து நிறைய வந்து நம்ம அடிக்கடி செய்யணும். ஏன்னா ஒரு தடவை செஞ்சிட்டோமா அது பத்தாது நமக்கு. ஸோ அடிக்கடி செஞ்சோமா, இந்த மாதிரி நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுத்தோமா, எப்படியாப்பட்ட விழிப்புணர்வு பாதுகாப்பு நடவடிக்கையெல்லாம் நம்ம எடுக்கணுன்றது அவங்களுக்கெல்லாம் தெரியும்.
இவ்விழிப்புணர்வு கருத்தரங்கு இவ்வாண்டு இரண்டாவது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக சுமதி கூறினார். இணைய பகடிவதை குறித்த விழிப்புணர்வை தாங்கள் முன்னதாக பெற்றிருந்தாலும் இக்கருத்தரங்கு மேலும் பல தெளிவை வழங்கியதாக அதில் கலந்து கொண்ட சிலர் தெரிவித்தனர்.
இணைய பகடிவதை சம்பவங்கள் இப்போ சமீப காலமாக ரொம்ப நடந்துட்டு இருக்கு. ஸோ அது மூலிமா எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, எந்த ஒரு நிலையிலையும் நம்ம வந்து பேனிக் ஆகக்கூடாது. ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னா அது என்னத்தை பற்றி பேசுகிறாங்களோ அது சம்மந்தப்பட்ட ஆளுங்கள்ட்ட போயிட்டு நம்ம வந்து இப்போ என்ன கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க.
சைபர் புல்லி வந்து எடுத்துக்கிறது வந்து பிளாக் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா நம்ம வந்து அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அவங்க என்ன பண்ணாலும் அது இன்டர்நெட் வழியாக தானே ஒன்றும். ஏன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயத்த நம்ம வந்து நினச்சி டென்ஷன் பண்ணி என்ன இருக்குது? அதனால் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, பிளாக் பண்ணிட்டு போயிட வேண்டியதான்.
வேதனையாக இருக்குது. இந்த வயசு பிள்ளைங்களை நினைக்கக்குள்ள புரிஞ்சிக்க மாட்டேங்குதுங்க. நம்ம எதை சொல்கிறது, எதை சொல்ல வேணான்னு. என்ன சொல்கிறேன்னா, இந்த சின்ன வயசு பிள்ளைங்கெல்லாம் பெற்றவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு நடந்தால் நல்லதுமா.
கோலாலம்பூர் அங்காசாபூரியில் உள்ள செண்டகியாவான் மண்டபத்தில் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் மாணவர், பெற்றோர், கல்வியாளர் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.